Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் வாக்காளர் பட்டியல் குறித்து தமிழக அரசு ஒரு செய்தி குறிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது செய்தி வெளியீட்டு எண் வந்து நாற்பது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்குமுறை திருத்தம் ரெண்டாயிரத்தி அறு இருபத்தி ஐந்தின் ஒருங்கிணைக்கப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல் இன்று ஒன்று ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெளியிடப்பட்டுள்ளன்னு சொல்லியிருக்காங்க. வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்குமுறை திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வரைவு பட்டியல் வெளியீட்டுடன் தொடங்கியது. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க, நீக்க, திருத்த, இடமாற்றம் செய்ய செய்ய விண்ணப்பங்கள் இருபத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வரை பெறப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட சிறப்பு சுருக்குமுறை திருத்த காலத்தின் போது வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தலுக்காக பதினாலு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அவற்றில் பதிமூணு லட்சத்தி எண்பதாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு விண்ணப்பங்கள், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் ஆறு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு, பெண்கள் ஏழு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு, மூன்றாம் பாலினத்தவர் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு ஏற்கப்பட்டு பெயர்கள் சேர்க்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெயர் நீக்கலுக்காக அஞ்சு லட்சத்தி பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அவற்றில் நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எட்நூறு வாக்காளர்களின் பெயர்கள் இடப்பெயர்ச்சி, இறப்பு மற்றும் இரட்டை பதிவு ஆகிய காரணங்களுக்காக நீக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வாக்காளர்களின் பதிவுகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டனன்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஆண்கள் வந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, பெண்கள் ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, மூன்றாம் பாலினத்தவர் தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சுர் சிறப்பு சுருக்க முறை திருத்தத்தின் ஒருங்கிணைக்கப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின்படி தமிழ்நாட்டில் ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஆண் வாக்காளர்கள் வந்து மூணு கோடியே பதினோரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி இருபத்தி ஏழு, பெண் வாக்காளர்கள் மூணு கோடி இருபத்தி நாலு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி மூணு மற்றும் மூன்றாம் பாலினத்தவர் ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஒருங்கிணைக்கப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின்படி செங்கல்பட்டு மாவட்டத்திற்குட்பட்ட இருபத்தி ஏழு சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி தமிழ்நாட்டிலே அதிக வாக்காளர்களை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தொகுதியில் மொத்தம் ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு வாக்காளர்கள் உள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு அடுத்தபடியாக கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட நூற்றி பதினேழு கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தொகுதியில் மொத்தம் நாலு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு வாக்காளர்கள் உள்ளன அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மாறாக தமிழ்நாட்டிலேயே குறைந்த அளவு வாக்காளர்கள் கொண்ட தொகுதியாக நாகப்பட்டினம் மாவட்டத்திற்குட்பட்ட கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடத்தில் சென்னை மாவட்டத்திற்குட்பட்ட துறைமுகம் சட்டமன்ற தொகுதி உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறுதி வாக்காளர் பட்டியலில் மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பது வெளிநாடு வாழ் வாக்காளர்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. வாக்காளர் பட்டியலில் இதுவரை நாலு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி ஏழு வாக்காளர்கள் அடையாளம் காணப்பட்டு மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளனர். சிறப்பு சுருக்கு முறை திருத்தத்தின் போது பெயர் சேர்த்தலுக்காக பெறப்பட்ட மொத்த படிவங்களில் பதினெட்டு டு பத்தொன்பது வயதுள்ள நாலு லட்சத்தி பத்தாயிரத்தி அறுபத்தொம்போது வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளன சொல்லியிருக்காங்க. வாக்காளர் பட்டியலில் தலைமை தேர்தல் அதிகாரியின் வலைதளமான எலக் elections dot T N dot G O V dot in என்ற வலைதளத்தில் காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வாக்காளர்கள் தங்கள் பெயரை சரிபார்த்துக் கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. வாக்காளர் பட்டியல் தொடர் திருத்த நடைமுறை தற்போது செயல்பாட்டில் உள்ளது. ஆறு ஒன்று ரெண்டு அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பதினெட்டு வயது நிரம்பிய தகுதியுள்ள நபர்கள் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கப்படாமல் இருந்தால் கீழ்கண்ட முக முறைகளில் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. வாக்காளர் பதிவு அதிகாரி அலுவலகத்தில் படிவம் ஆறை சமர்ப்பித்து விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் டைரெக்டாக போயிட்டு எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸில் நீங்கள் ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்து விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இணையதளம் மூலமாக voters dot E C I dot G O V dot in என்ற வலைதளத்திலும் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. கூகுள் ப்ளே ஸ்டோரிலேருந்து ஓட்டர் ஹெல்ப் லைன் ஆப் வந்து செயலியை பதிவிறக்கம் செய்து அதன் மூலம் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. சிறப்பு சுருக்குமுறை திருத்த காலம் மற்றும் தொடர் திருத்த காலங்களில் பெறப்பட்ட முன்கூட்டிய விண்ணப்பங்கள் தொடர் திருத்த காலத்தின் போது அந்தந்த காலாண்டில் உரிய வாக்காளர் பதிவு அலுவலர் பரிசீலிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி இரண்டு அச்சிடப்பட்ட வாக்காளர் பட்டியல் நகல்களை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு வழங்குமாறு அனைத்து வாக்காளர் பதிவு அலுவலர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒருங்கிணைக்கப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின் மின் நகலினை, அதாவது புகைப்படமின்றி, வாக்காளர் பதிவு அலுவலரிடமிருந்து ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு நூறு வீதம் கட்டணம் செலுத்தி பெறலாம் சொல்லியிருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கி மாவட்ட தொடர்பு மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. பொதுமக்கள் மாவட்ட தொடர்பு மையங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு தேர்தல் தொடர்பான தகவல்களை அறியலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்தல் தலைமை தேர்தல் அதிகாரியின் அலுவலகத்தில் one eight double zero four two five two one nine five zero என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணுடன் மாநில தொடர்பு மையம் இயங்கி வருகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த அறிக்கையில் அந்த செய்தி குறிப்பில் அவங்க வெளியிட்டு இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ். ஸோ இப்போ யாரெல்லாம் வந்து நீங்கள் வந்து புதுசாக அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அவங்க எல்லோரும் அந்த எலெக்ஷன் போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய நேம் வந்து ஆடாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. இல்லை கரெக்ஷன் பண்ணியிருந்தீங்களா உங்களுக்கு எல்லாமே கரெக்ஷனாக இருக்கா அப்படின்றத நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.